சிந்தனை காணொளி அங்கன்வாடி குழந்தைகளின் தாய்மார்களுக்கு. வணக்கம். இந்த ஆண்டின் தாய்மார்களின் குழுவின் முதல் கூட்டத்தில் உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். கடந்த ஆண்டு நாம் அனைவரும் சிந்தனை காணொளியின் மூலம் நம் குழந்தைகளுடன் பல புதிய விஷயங்களை பார்த்தோம், புரிந்து கொண்டோம் மற்றும் முயற்சித்தோம். இந்த முயற்சிகள் மூலம் குழந்தைகளின் கல்வியில் நேர்மறையான மாற்றம் ஏற்பட்டது. இது உங்கள் கடின முயற்சியின் விளைவாகும். உங்கள் செயற்கை பங்கேற்பிற்காக அனைத்து தாய்மார்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். குழந்தைகளின் கல்வியை விரைவுபடுத்த அரசு அங்கன்வாடிகளில் ஆதார்சிலா பாடத்திட்டத்தை நடைமுறைப்படுத்தியுள்ளது. அங்கன்வாடி ஆசிரியர்கள் குழந்தைகளுடன் விளையாட்டு முறையில் கல்வி செயல்பாடுகளை நடத்துகின்றனர். இந்த பாடத்திட்டத்தின் கீழ் அங்கன்வாடி ஆசிரியர்கள் கல்வி நடவடிக்கைகளை குழந்தைகளுடன் விளையாட்டுத்தனமான முறையில் செய்கிறார்கள். வாரந்தோறும் நடைபெறும் தாய்மார் குழு கூட்டங்களில் சிந்தனை காணொளி மூலம் இந்த செயல்பாடுகளை நாம் அனைவரும் புரிந்து கொண்டு குழந்தைகளுடன் வீட்டிலே மேற்கொள்ளலாம். இதன் மூலம் அங்கன்வாடியிலும் வீட்டிலும் குழந்தைகளின் முழுமையான வளர்ச்சி உறுதி செய்யப்படுகிறது. எனவே இந்த ஆண்டு நாம் அனைவரும் புதிய உற்சாகத்துடன் கற்கவும் கற்பிக்கவும் தொடங்குவோம். நாம் அனைவரும் சில முக்கியமான விஷயங்களை புரிந்து கொள்வோம். வணக்கம். அங்கன்வாடி குழந்தைகளின் தாய்மார்களுக்கான சிந்தனை காணொளி. உங்கள் குழந்தைகள் இப்போது அங்கன்வாடிக்கு செல்ல தொடங்கியுள்ளனர் என்பது மிக மகிழ்ச்சியான செய்தி. அவர்கள் அங்கன்வாடியில் பயப்படாமல், அழாமல் மற்ற குழந்தைகளுடன் மகிழ்ச்சியாக விளையாட நேரத்தை செலவிடுவது மிக முக்கியம். அத்துடன் பெற்றோர்கள் ஆகிய நாம் அங்கன்வாடி ஆசிரியர்களுடன் இணைந்து செயல்பட தயாராக இருக்க வேண்டும். குழந்தைகளுடன் எதையாவது செய்கின்ற போது ஆசிரியர்களுக்கு உதவியாக ஏதாவது தேவையா என்பதை கவனமாக பார்க்க வேண்டும். இது குழந்தையின் வளர்ச்சிக்கும் சிறந்த சூழலை உருவாக்கவும் உதவும். உங்கள் குழந்தை பருவத்தில் அங்கன்வாடி பற்றிய நல்ல அனுபவங்களை குழந்தைகளுடன் பகிர்ந்து கொள்ள மறக்காதீர்கள். இதனால் குழந்தைகளின் மனதில் இருந்து அங்கன்வாடி பற்றிய பயம் குறைந்து அங்கு செல்லும் ஆர்வம் அதிகரிக்கும். குழந்தைகள் தூங்கி எழுந்திருக்க ஒரு சிறந்த நேரத்தை நிர்ணயிக்க வேண்டும். இதனால் குறைவான தூக்கத்தால் ஏற்பட்ட அமைதியின்மை அல்லது மனசோர்வு குறையும். உங்கள் குழந்தைகள் மற்ற குழந்தைகள் முன் கேலி பொருளாக மாறாமல் இருக்க குறிப்பிட்ட நேரத்தில் கழிப்பறைக்கு செல்லும் பழக்கத்தை அவர்களுக்கு ஏற்படுத்துங்கள். குழந்தைகளுக்கு தன் சுத்தம் பற்றி தகவல் கொடுங்கள். தினமும் பல் துலக்குதல், குளித்தல் மற்றும் சுத்தமான ஆடைகளை அணிதல், உணவு உண்பதற்கு முன்பும் பின்பும் கைகளை சுத்தம் செய்தல் போன்ற நல்ல பழக்கங்களை பற்றி அவர்களிடம் சொல்லுங்கள். குழந்தைகள் பெரியவர்கள் கூறும் அறிவுரைகளை மனதில் கொண்டு அவற்றை கடைபிடிக்கும் பழக்கத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். மேலும் நண்பர்களுடன் ஒற்றுமையாக இணைந்து வாழ்வது, சண்டை செய்யாமல் நல்ல நட்பை காப்பது முக்கியம். தங்களுடைய பொருட்களையும் பொம்மைகளையும் சீராகவும் பாதுகாப்பாகவும் சரியான இடத்தில் வைத்திருப்பது சிறந்த பழக்கமாகும்.
குழந்தைகளிடம் நல்ல தொடுதல் மற்றும் கெட்ட தொடுதலை பற்றி மெதுவாக பேச ஆரம்பிக்கலாம். குழந்தைகளுக்கு ஏதாவது ஒவ்வாமை ஏற்பட்டால் அல்லது ஏதேனும் நோய் இருந்தால் உடனே அங்கன்வாடி ஊழியர்களுக்கு கண்டிப்பாக தெரிவிக்கவும். இந்த காணொளியில் கொடுக்கப்பட்டுள்ள தகவல்களை நீங்கள் நன்கு புரிந்து கொண்டீர்கள் என்று நம்புகின்றோம். இதே போன்ற புதிய தகவலுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி.